கோவையில் அன்னதானம் என்ற பெயரில் அவமதிப்பு, பக்தர்கள் குமுறல்கள். கோவை சரவணம்பட்டி கரட்டுமேடு முருகன் கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்காமல் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் திட்டிய பெண் ஊழியர். கோவை சரவணம்பட்டி அருகில் உள்ள கரட்டுமேடு முருகன் கோவிலுக்கு ஒரு குடும்பத்தினர் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு கோவிலுக்கு சென்றிருந்தனர். தரிசனம் முடிந்து வந்து அமர்ந்திருந்த போது திருக்கோவிலில் அன்னதானம் நடைபெறுகிறது, யாரும் இல்லை, வாருங்கள் அன்னதானம் சாப்பிடலாம் என்று அங்கிருந்தவர்களை ஒருவர் அழைத்தார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் அன்னதானத்திற்கு சென்றனர். அப்பொழுது தமிழக அரசு சார்பில் நடைபெறும் அன்னதானம் தினந்தோறும் 50 நபர்களுக்கு வழங்கப்படுகிறது என்ற பதாகையை பார்த்து தெரிந்து கொண்டனர். பின்னர் அன்னதானத்தில் அமர்ந்திருந்த போது அங்கு உணவு பரிமாற வந்த இரு பெண் ஊழியர்கள் யாருக்குமே சரிவர உணவு பரிமாறவில்லை. அங்கிருந்த ஒரு பெண் மற்றும் இன்னொருவர் சாப்பாடு என்று கேட்டுக்கொண்டே இருந்தனர். இவர்களும் கேட்டும் கேட்காத மாதிரி சென்று கொண்டிருந்தனர். ஒரு குழந்தை மறு சாப்பாடு கேட்டதற்கு அதெல்லாம் போட முடியாது, எழுந்து போ என்று கூறினார். இது தொடர்பாக அனைவரும் கேள்வி எழுப்பிய போது பக்தர்கள் அனைவரும் இடத்தில் கண்ணியமின்றி மிகவும் தரம் தாழ்ந்த தகாத வார்த்தைகளாலும் பேசியும் மிகவும் கீழ்த்தரமாகவும் அருவருக்கத்தக்கவையும் நடந்து கொண்டது பக்தர்களுக்கு இடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அவர்கள் யாரிடம் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், யாராலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, தேவை என்றால் தின்னுங்கள், இல்லை என்றால் வெளியே செல்லுங்கள் என்று அனைவரிடத்திலும் மிகவும் திமிராக பேசியுள்ளார். அங்கு உணவருந்தி கொண்டிருந்த அனைவரும் உணவு அருந்தாமல் இலையில் பரிமாறப்பட்ட உணவை அப்படியே வைத்துவிட்டு வெளியேறிவிட்டனர். இந்த செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பக்தர்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு சார்பில் நடைபெறும் அன்னதான திட்டத்தை இது போன்ற ஊழியர்களால் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதோடு திருக்கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். எனவே இவர்களின் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது.
போயிட்டே இருங்க.
உங்களால முடியாத வேலையை நீங்க செய்யாதீங்க, சரியா? உங்க வீட்டுல எத்தனை டைம் சாப்பாடு கேட்டது தெரியலையா?
நில்லுங்க நில்லுங்க.
இல்லை, நான் சாமி சாப்பாடு எத்தனை டைம் கேட்டுச்சு? அங்க போறீங்க, அங்க போறீங்க, அந்த சாமி இலை ஃபுல்லா சாப்பாடு வச்சிருக்குது.
சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க, எங்களுக்கு இதுக்கு வேலை இல்லை, சரிங்களா?
ஒரே லைனா வந்துடலாம்.
நாங்கள் டெய்லியெல்லாம் வரல.
எப்படிங்க இப்படி எடுத்துட்டு இப்படி போவீங்க, இப்படி போவீங்க, இங்க ஒரு வேலையை போட்டு
போட்டுட்டு போறதுல என்ன நீங்க குறைஞ்சு போயிட்டீங்க?
பார்த்துட்டு தாங்க சாமி இருக்கிறோம்.
அப்புறம் அந்த குழந்தை ஏங்க அந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்ரும்? இந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்ரும்? போட முடியாதுன்றாங்க, சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா. கேளுங்க, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா.
தப்புங்க உண்மை.
கூட்டமா அப்படி ஏங்க 50 பேருக்கு டெய்லி போடணும், இலையெல்லாம் காலியா இருக்கு. அந்த குழந்தைக்கு நீங்க பேசுங்கம்மா, நீங்க ரெக்கார்டு இப்படி வச்சாலும் சரி வாங்க, நான் சொல்றேன் யாருன்னு.
கோயிலுக்கு போறோம், மாலை போட்டுருக்கோம், பொய் வேஷம்.
ஏன் குழந்தைக்கு சாப்பாடு முடியாம நீ போனான்னு வச்சுட்டா நீ என்ன வேணாலும் பண்ணி. இங்க பாரு எவ்வளவு திமிரா பேசுது பாருங்க, இப்ப பேசுது பாருங்க, இப்ப பேச சொல்லுங்க.
அவளை எப்படி பேசி
போட முடியாது பண்றது பண்ணு. இப்ப சொன்னீங்கல்ல, சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க பாத்துக்கிறேன்.